Hi friends, welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னைக்கு
நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ என்னுடைய குட்டி பூஜா ஸ்டாண்டை டீப் க்ளீன் பண்ண வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பட் அது கூடவே நம்ம தைப்பூசத்துக்கு எந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணலாம், அது கூடவே தைப்பூசத்துக்கு வரக்கூடிய உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா, விடைகளையும் நம்ம பார்ப்போம்.
சிம்பிளா அதுக்கான வருஷத்துக்கு
வருஷத்துக்கு ஒரு நாள் வரக்கூடியது தான் இந்த தைப்பூச திருநாள். இது வந்து தை மாசத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுறோம்.
மகா
கந்த சஷ்டி விரதம் எந்த அளவுக்கு விசேஷமானதோ அதே அளவுக்கு விசேஷமுடையது தான் இந்த தைப்பூச திருநாள். இது வந்து இப்போ புதுசாக நம்ம கொண்டாடப்படுறது இல்லைங்க. எல்லாருமே காலங்காலமாக மாலை அணிந்து முருகப்பெருமானுக்காக பாத யாத்திரையாக சென்று இந்த தைப்பூச விரதத்தை மேற்கொள்வாங்க.
எல்லாரும்
நினச்சிட்டு இருக்காங்கங்க, முருகர் வந்து இப்போ வந்து பீக்கில் இருக்காரு, இப்போ வந்து முருகர் தான் ட்ரெண்டிங்கில் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனா
பல பல ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்தே முருக வழிபாடு இருந்துக்கிட்டு தான் வருது. நீங்கள் வந்து கேட்டு பாருங்க, உங்கள் தாத்தாங்க காலம், அதுக்கு முன்னாடி காலம், இதெல்லாமே நீங்கள் கேட்டால் தானே தெரியும். அவங்க கிட்ட உட்காந்து அப்பத்திலிருந்தே முருக பக்தியில மூழ்கி இருப்பாங்க. இப்போ இளைஞர்கள் ஆரம்பிச்சு குழந்தைங்க கூட முருக பக்தியில இருக்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்தான். பிப்ரவரி மாதத்துல வருகிற பதினோராம் தேதி இந்த தைப்பூச திருநாள் அமைந்திருக்கு.
வீடு
எல்லாமே முன்னாடி நாளே சுத்தப்படுத்திக்கோங்க. பூஜை அறையில இருக்கக்கூடிய பூஜை சாமான்கள், படங்கள் இது எல்லாமே தூய்மைப்படுத்திக்கோங்க. ஒரு விசேஷ நாள் பூஜை அப்படின்னாவே எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, எப்படி ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பூஜை அறை தனியாக இருக்குது, சௌகரியமாக இருக்குது அப்படின்னா முருகர் படத்தை பூஜை அறையிலேயே வச்சு நீங்கள் கும்பிட்டுக்கலாம். இல்லை உங்கள் பூஜை அறை ஒரு ஸ்டாண்டில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ஹாலில் ஒரு டேபிளோ இல்லை மனையோ வச்சு முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை வச்சுட்டு முருகருக்கே உகந்த செவ்வரளி பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம்.
முருகர்
அப்படி இல்லை அப்படின்னா சிகப்பு நிறத்திலான பூக்கள் வச்சா ரொம்ப நல்லது. கிடைச்சா பாருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு முருகருக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட முருகர் சிலையோ அல்லது வேலோ இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து அபிஷேகங்கள் செய்துக்கோங்க. அன்னைக்கு வந்து ஒரு மூணுல இருந்து ஐந்து அபிஷேகங்கள் செய்துக்கலாம். முக்கியமா பால் அபிஷேகம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பால், விபூதி, பன்னீர், தேன், சந்தனம் இந்த மாதிரி அஞ்சு பொருட்களை வச்சு நீங்க அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நாற்பத்தி
நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து விரதம் இருந்துக்கிட்டு வரவங்க அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு காலம்பரை எழுந்து இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு நீங்க வந்து சாதம் இலை போட்டு சாதம் படைக்கலாம். சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல் இந்த மாதிரி வடை பாயசத்தோட சாப்பாடு வச்சு படைக்கலாம். உங்களால் செய்ய முடியும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி முருகருக்காக இந்த மாதிரி செய்யலாம்.
இல்லை
எங்களால் அவ்வளோலாம் செய்ய முடியாது அப்படின்றவங்க முருகருக்கு பிடிச்சமான திருபாகம் ரெசிபி நீங்கள் செய்து வைக்கலாம். திருபாகம் ரெசிபி எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம சேனல்லையே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி முருகருக்கு thenum thinai maavum ரொம்பவே பிடிக்கும், அதுவும் செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த ரெசிபியுமே ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அதுவுமே லிங்க் கொடுக்குறேன் பாருங்க. ஒரு சிலர் வந்து திணை மாவு வச்சு மாவிளக்கு மாதிரி பண்ணுவாங்க, அப்படியுமே ஏற்றலாம். இதெல்லாம் எங்களுக்கு செய்கிற அளவுக்கு பக்குவம் இல்லை, எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சோ இல்லைன்னா கேசரியோ செஞ்சு வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செஞ்சு வைக்கலாம். உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்க. விரதம் இருந்து பண்ண முடியும் அப்படின்றவங்க விரதம் இருந்து பண்ணிக்கோங்க. இல்லை எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வேளை மட்டும் விரதம் இருந்துக்கலாம். இல்லை அதுவுமே முடியாது அப்படின்றவங்க பால் பழம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கூட விரதமாக கடைபிடிக்கலாம். எதுவுமே முடியாதவங்க, அதாவது மாசமாக இருக்கிறவங்க இல்லைன்னா பாலூட்டுற தாய்மார்கள், இவங்க யாருமே விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமுமே இல்லை. அதே மாதிரி டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கவங்க கூட விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க நேர நேரத்துக்கு டேப்லெட் எடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் உள்ளன்போட முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கினாவே போதுமானது தான். இந்த தைப்பூசத்துக்கு திருச்செந்தூரில் ரொம்பவே கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். எல்லாருமே வந்து மாலை அணிந்து திருச்செந்தூர் போய் சுவாமி தரிசனம் பார்ப்பாங்க அப்படின்னும், பழனிலையுமே வந்து காவடி எடுத்து பால்குடம் எடுப்பாங்க அப்படின்னும், திருத்தணிக்கு மாலை போட்டு பாத யாத்திரையாக சென்று முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நானுமே நாற்பத்தெட்டு நாள் ஒரு வேளை விரதமாக இருந்துக்கிட்டு வரேன் முருகப்பெருமானுக்காக. நான் ஆல்ரெடி பிரம்ம முகூர்த்தத்தில் முருகப்பெருமானுக்காக வேல்மாறல் பாராயணம் பண்ணி விரதம் இருந்தேன். ஆனால் என்னுடைய விரதம் விரதத்துக்கான வேண்டுதல் இன்னும் நிறைவேறலை அப்படின்னு தான் சொல்லணும். அது எப்போ நிறைவேறும் அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். விடாப்படியாக நம்ம முருகரை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். எனக்கு நீ நிறைவேற்றி தான் கொடுத்தாகணும் அப்படின்னு நம்ம அவரை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நிறைவேற்றாம வேற எங்கெங்க போயிட போறாரு? நம்மளுடைய அன்புக்கு அவர் கண்டிப்பா நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாரு. எப்படி மகா கந்த சஷ்டி விரதத்துல குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்காங்களோ அதே மாதிரி இந்த தைப்பூச விரதத்திலையுமே குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க இது விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க, நிச்சயமா நடக்கும். இந்த பூஜை ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா நான் மேரேஜ் ஆகிட்டு ஒன் இயர்க்குள்ள இருக்கும்பொழுது நான் இதை வாங்கினது. அது வந்து இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இந்த பூஜை ஸ்டாண்டு வாங்கி. பின்னாடி எல்லாமே ரொம்ப ஊறி அதனுடைய பிளைவுட் எல்லாமே பேத்துட்டு வந்துருச்சு. உள்ளேயுமே கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆகிக்கிட்டு வருது. நான் வேற வாங்கணும் அப்படின்ற பிளான்ல இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து ஆறு வருஷம் ஆக போகுது. ஸோ பெயிண்டிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுற பிளான் இருக்குது. ஸோ ஏப்ரல் மேலே தான் பண்ணலான் இருக்கேன். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பூஜை ஸ்டாண்ட்லாம் வாங்கிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெயிண்டிங் ஒர்க் முடிக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கினா எல்லாத்தையுமே ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்க முடியாது. சரி, அதுவே கொஞ்சம் பெரிய செலவாக இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு அந்த பெயிண்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசித்து வச்சுருக்கேன். அதுக்காக விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு நம்ம மனசில் தோன்ற வைக்கிறதுமே முருகர் செயல் தான். அதை நமக்கு சோதனைகளை கொடுத்து அதை நம்ம நிறைவேற்றுறதுமே அவருடைய வேலை தான். நம்ம என்ன வேண்டிக்கிட்டு விரதம் இருக்கோமோ அந்த மாதிரி நமக்கு சோதனை கொடுப்பாரு. அதாவது நான்வெஜ் எடுக்காமல் நான் நாற்பத்தெட்டு நாள் விரதமாக இருக்கேன் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னா நம்மளை தேடி தேடி நான்வெஜ்ஜை கொண்டு வந்து காட்டிகிட்டே இருப்பார். நான்வெஜ் பிரியர்களாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய அவங்களோட கடைசி நிமிஷம் வரைக்கும் பயங்கரமாக சோதிப்பார். கண் எதிர்க்கவே இன்னொருத்தங்க உட்காந்து நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி பண்ணுவார். நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஆக்கி அதுக்கப்புறமா தான் நமக்கு ஒரு மனக்கட்டுப்பாடுங்கிறது வரும். இப்போது நானெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொழுது இருக்கேன், நாற்பத்தெட்டு நாள் ஒரு பொழுது, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே எனக்கு ரொம்ப வந்து டிஸ்டர்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது என்னால் பண்ணவே முடியாதுன்ற மாதிரி நான் நினச்சிட்டேன். வீட்டில் சமைக்கிறோம், ஸோ எல்லாருக்கும் சாப்பாடு கட்டணும், அந்த மாதிரி இருக்கும்பொழுது ருசி பார்க்காம சமைக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க நான் வாசனை வச்சு சமைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து அந்த மாதிரி இது வரைக்கும் வாசனை வச்சு சமைச்சது கிடையாது. ருசி பார்த்து சமைப்பேன். மாலை போட்டிருக்க டைமில் ருசி பார்க்காம தான் சமைப்பேன். அது அப்படி இப்படின்னு ஒரு விதமாக அமைஞ்சிரும். பட் இப்போது ருசி பார்க்காம சமைச்சு ஒரு டைப்பாக தான் போயிட்டுருக்கு வீட்டில். அந்த டைமில் சில டைமுங்களாம் மறந்து ருசி பார்க்குற வரைக்கும் போயிடுவேன், அப்புறமா ஞாபகம் வரும்.
இதெல்லாம்
எல்லாமே எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் தான். இது ஒன்றும் மிகைப்படுத்தி சொல்கிறதுக்கு இல்லை. என்னுடைய ஒரு சுச்சுவேஷனை நான் லைட்டாக ஷேர் பண்ணேன், அவ்வளோதான். நீங்கள் தைப்பூசம் அன்னைக்கு எப்போ விரதத்தை கைவிடலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த செகண்டு இலை படைச்சி சுவாமி கும்பிட்டுட்டு முடிக்கிறீங்களோ அதுக்கப்புறமா நீங்கள் படையலில் இருக்கிறத சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் வந்து விரதத்தை கைவிட்டுக்கலாம். அதை பற்றி இல்லை. பட் அன்னைக்கு யாராவது ஒருத்தருக்கோ இல்லை மூணு பேருக்கோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுங்க, அது ரொம்பவுமே நல்லது.
தைப்பூசம்
தைப்பூசம் அன்னைக்கு தாராளமாக வெற்றிலை தீபம் வழிபாடு பண்ணலாம். ஆறு விளக்கேற்றி ஷட்கோணம் வரைஞ்சி அதில் நீங்கள் வெற்றிலை வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். எந்த விரதமுமே இன்னும் நாங்கள் ஆரம்பிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் மூணு நாள் முன்னாடியிலிருந்து கூட விரதம் ஆரம்பித்து கும்பிட்டுக்கலாம். இல்லை தைப்பூசம் அன்னைக்கு ஒரே நாள் விரதமாக கூட எடுத்துக்கலாம். எதுவுமே கவலைப்படாதீங்க. எப்பத்துலேருந்து நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கிறீங்களோ அன்னையிலேருந்து உள் மனசோட தூய்மையாக நீங்கள் விரதம் இருங்க, அதுவே போதுமானது. அவங்க இப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, அதே மாதிரி நம்ம பண்ணணும், இதே மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ இதை என்னால் செய்ய முடியும், இதை செஞ்சு வைங்க. அது என்னால் விரதம் இருக்க முடியும், ஸோ அதே மாதிரி விரதம் இருங்க. உங்களுக்கு எது முடியுமோ, உங்களுக்கு எது வந்து கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி விரதத்தை எடுத்துக்கோங்க. நம்ம முருகருங்க, நீங்கள் சொல்கிறத நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க, அவ்வளோதான். அவங்கள மாதிரியே நான் விரதம் இருந்து பண்ண போகிறேன், இவங்கள மாதிரியே பண்ண போகிறேன், இதெல்லாமே போட்டு உங்கள் உடம்பை வருத்திக்கிட்டு அன்னைக்கு ஒரு நாள் அப்புறம் வீட்டில் இருக்கவங்க கிட்ட திட்டு வாங்கி பிரயோஜனமே இல்லைங்க. நம்மளால் முடியுன்றதை செஞ்சுட்டு ஈஸியாக நம்ம வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறது அது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்போது நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் இருக்கும் அப்படின்னா, தைப்பூசத்தை நாள் அன்னைக்கு எனக்கு வந்து பீரியட்ஸ் டேட்டா வருது, ஒருவேளை நாங்கள் அன்னைக்கு பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பீரியட்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தனியாக ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு உங்கள் வீட்டில் பெரியவங்களோ அல்லது குழந்தையோ அல்லது உங்கள் கணவரோ யாராவது இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கிட்ட சொல்லி நீங்கள் விளக்கேற்ற சொல்லலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. அவங்களால ஏதாவது நெய்வேத்தியம் பண்ண தெரியும் அப்படின்னா பண்ண சொல்லுங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியமோ இல்லை நட்ஸு ஏதாவது வச்சு கூட நீங்கள் வந்து முருகப்பெருமான விளக்கேற்ற சொல்லலாம். நீங்கள் ம நீங்கள் மட்டும்தான் பூஜை அறைக்கு போக முடியாது. அதே மாதிரி நீங்கள் பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து எந்த மந்திரம் வேணும்னாலும் பாராயணம் பண்ணலாம். நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் நீங்கள் இருக்க இடத்துலையே உட்காந்து எந்த விதமான மந்திரம் வேணும்னாலும் நீங்கள் படிக்கலாம். முருகப்பெருமானுக்காக சண்முகம் கவசம், சஷ்டி கவசம், குரு கவசம், இந்த மாதிரி நிறைய இருக்குது இல்லையா? வேல்மாறல், வேல் வகுப்பு, இந்த மாதிரி இருக்குல்ல, இது எல்லாமே நீங்கள் படித்து பாராயணம் பண்ணி முருகப்பெருமானை வேண்டிக்கலாம். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க விரதத்தை எடுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி சமயத்தில் எனக்கு ரொம்பவே வீக்காக இருப்பீங்க அப்படிங்கிற பட்சத்தில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லைங்க. வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய தைப்பூசம் அன்னைக்கு இந்த மாதிரி பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு யாருமே கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி ஆனவங்க கூட கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய கிருத்திகையை நீங்கள் கும்பிடலாம். நீங்கள் உள்ளன்போட முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் இருக்க இடத்துல கூப்பிட்டு வேண்டினா கூட முருகர் வந்து ஓடி வந்து நிற்பார். இன்னொரு டவுட் என்னவா இருக்கும் அப்படின்னா, பங்காளி சைடில் யாராவது தவறிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு சுவாமி தெய்வம் எல்லாம் கும்பிடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு மூணு மாதம் வரைக்குமோ எந்த கோவில் குளங்களுக்கும் போகாமல் இருக்கணும். தேங்காய் உடைச்சி வீட்டில் மணியாட்டி, அதாவது கற்பூரம் காமிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது அது இல்லாமல் நீங்கள் விளக்கை ஏற்றி வைக்கலாம், அதில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் மூணு மாதம் ஆகாமல் எதுவும் பண்ணக்கூடாது. ஒரு வருஷம் வரைக்கும் விளக்கேற்றாமல் இருக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே அவசியம் இல்லை. நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். தேங்காய் உடைக்கக்கூடாது, கற்பூரம் காமிக்க மாட்டாங்க. ஸோ கோவில் குளங்களுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் மீறி வீட்டு பெரியவங்க செய்யக்கூடாது அப்படின்னு உங்களை தடை பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது பெரியவங்க சொல்கிறத மீறியும் உங்களால் நடந்துக்க முடியாது. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் யாராவது மூணு பேருக்கு அஞ்சு பேருக்கு அன்னதானம் செய்து அந்த அன்னதானம் கொடுக்கும்பொழுது முருகா அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். என்கிட்ட இருக்கிறது என்னமோ கொஞ்சமான பூஜை பாத்திரங்கள் தாங்க, கொஞ்சமான சுவாமி படங்கள் தான். சின்ன ஸ்டாண்டுன்றதுனால கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஆனால் அதை பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இழுத்துட்டு பண்ணிகிட்ருப்பேன். ரொம்ப நிதானமாக இந்த பூஜை வேலையில் இறங்கினா மட்டும் ரொம்ப நிதானமாக செய்வேன். பூஜை சாமான்கள்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்து அதை தொடச்சி அதுக்கு பொட்டு வச்சு ரொம்ப நிதானமாக செய்வேங்க. நீங்கள் எப்படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுவீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப நிதானமாக தாங்க செய்வேன். இருக்கிறதே கொஞ்சம் பாத்திரங்கள் தான் இருந்தாலும் பொறுமையாக அதை வந்து செஞ்சிட்ருப்பேன். ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குங்க புது பூஜை ஸ்டாண்டு வாங்கணும், அது கொஞ்சம் பெருசாக வாங்கணும், இவ்வளோ உயரத்தில் வாங்கணும், முருகர் படம் நல்லா பெருசாக வைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஆசைகள் இருக்குது. அதெல்லாம் எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. ஒன் பை ஒன்னாக நடக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. கந்த சஷ்டி இந்த வருஷம் கந்த சஷ்டிக்கு குள்ளையாவது நான் பூஜை ஸ்டாண்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எல்லாமே அந்த முருகர் கையில் தான் இருக்குது, பார்க்கலாம். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதுலேருந்து ஏதாவது டவுட்டு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லை கமெண்ட்டில் விளக்கமாக சொல்ல முடியாத ஒரு கேள்வியாக இருந்துச்சு அப்படின்னும் பொழுது நான் அடுத்து வரக்கூடிய ஷார்ட்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்மோஸ்ட் நைன்டி எயிட் பர்சன்ட் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனலை அதிகமாக பார்க்குறது லேடிஸ் தாங்க. ஸோ ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். நீங்களும் புதுசாக வர என்ன மாதிரி யூடியூபர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணும்பொழுது நாங்கள் இன்னும் உற்சாகமாக அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்த வீடியோஸுன்ற ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குங்க. அதில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றியும் சரி, நம்ம ஹோரை நேரங்கள்னு சொல்லக்கூடிய எந்தெந்த ஹோரையில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியுமே நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். நாற்பத்தெட்டு நாள் முருகருக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிற வீடியோஸுமே நான் போட்டிருக்கேன். நான் வச்சிருக்கக்கூடிய வேல் வந்து முருகரே ஒரு எனக்கு அனுப்பிய அதிசய வேல் தான். அது எப்படி என் கைக்கு வந்துச்சு, யார் மூலியமாக வந்தது அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அந்த வேல் என் கைக்கு வந்து சேர்ந்தது மிகப்பெரிய அபூர்வம் தான் நான் சொல்லணும். லேடிஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய பூஜை வீடியோஸ் மட்டும் இல்லை, நம்ம சேனலில் மணி சேவிங்ஸ் வீடியோஸ்மே நான் அடிக்கடி போஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்குமே ஒரு தனி பிளேலிஸ்ட் இருக்குது. மளிகை சாமான்லேருந்து மணி சேவிங்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியுமே நான் போட்டிருக்கேன். நம்ம சேனலை விசிட் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோடைய எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு போய் சேரும். Thank you.